நாம் நினச்சதெல்லாம் வாழ்க்கையில் நடந்துருச்சுன்னா நம்மளை மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி உலகத்திலேயே கிடையாது. நான் நினச்சது எதுவுமே நடக்கலை அப்படிங்கும்போது என்னைய மாதிரி ஒரு துரதிர்ஷ்டசாலி உலகத்திலேயே கிடையாது. நானும் நேற்று வந்து எவ்வளவோ கனவுகளோடும் கற்பனைகளோடும் என்னுடைய பேரனுடைய பிறந்த நாள் அப்படிங்கிறது எனக்கு வந்து யாரும் சொல்லவும் இல்லை. நான் அந்தளவுக்கு வந்து மெமரியில் வச்சுக்கிறாதது என்னுடைய தவறு தான். அதை நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. அதையும் தாண்டி சரி, நேற்று வந்து என்னுடைய பேரனுடைய பிறந்த நாள் காலையிலே என் பையன் எனக்கு ஃபோன் பண்ணான். <clears throat> Phone பண்ணி பிரியாணி வந்து நீங்கள் ரம்ஜானுக்கும் பக்ரீத்துக்கு இது ரம்ஜானுக்கு எங்கே வாங்குனீங்க, அதே இடத்துல வாங்கணும், நீங்கள் ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சரின்னு சொல்லி அவனுக்காக பிரியாணி வந்து ஆர்டர் கொடுத்தேன். <clears throat> நல்லபடியாக வந்து ஸ்பெஷல் பிரியாணியே கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும், ரம்ஜானோட சிறப்பாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரியாணி ஆர்டர் பண்ணி பிரியாணியை வந்து சாயந்தரம் 7 மணிக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி மாஸ்டர் சொல்லிட்டார். சரின்னு சொல்லி நான் கனவு கற்பனையோடு இருக்கேன். சரி ரைட்டு, ஒரு 6 மணி லைவ் போடுறோம், 7 மணிக்கு லைவை முடிக்கிறோம், பிரியாணியை போய் வாங்குகிறோம், அப்படியே கொண்டுக்கிட்டு போகிறோம். போய் நம்ம பேரனை பார்த்துட்டு பேரனுடைய பிறந்தநாள் செலிப்ரேஷனில் போய் கலந்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு லைவோ இல்லை அவங்க கூட செல்ஃபியோ எடுத்து ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்ம போடுவோம். இல்லாட்டினாலுமே வந்து ஒரு கெத்தாக அவங்க முன்னால் இந்த என் பேரனுடைய பிறந்தநாள் நான் பார்த்தீங்களா கொண்டாட வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கற்பனைகளோடு நான் அங்கேருந்து போகிறேன். போய் பிரியாணி வாங்கிட்டேன், அதை ஒரு ஆட்டோவில் ஏற்றிட்டேன், கொண்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். போகும்போதே பல கற்பனைகள். சரி, இன்றைக்கி பேரன் கூட வந்து அவனுக்கு கூட அவன் ட்ரெஸ்ஸு ஏற்கனவே சுமியோடைய சிஸ்டர் ஒருத்தவங்க ட்ரெஸ்ஸு கிராண்டாக ஒன்று எடுத்து கொடுத்துருந்தாங்க. சரி, அந்த ட்ரெஸ்ஸை அவன் போட்டிருப்பான். நம்ம சார்பாக என் சார்பாக <clears throat> அவனுக்கு ஏதாவது கையில் பணமாவோ இல்லை ஏதாவது ஒரு பொருளாவோ, ஏன்னா பொருள் வந்து நான் வாங்கிட்டு போகலை. காரணம் என்னென்னா ஏதாவது ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். என்னைய வான்னு சொல்லலாம், இல்லை வராதிங்கன்னு சொல்லலாம். 2 ஆப்ஷன் எனக்கு இருந்துச்சு, 50-50. சரி, பொருளுங்கிறது ரெண்டாவதாக வச்சுக்கிருவோம், முதல்ல வந்து பணமாக கையில் வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்மில் ஒரு 10,000 ரூபா பணமும் எடுத்துக்கிட்டு நேராக வந்து நான் அங்கேருந்து போகிறேன். ஆட்டோவை பிடிச்சிட்டு பிரியாணி, தால்ச்சா, தயிர் வெங்காயம், இலைகள், நான் 50-60 இலை, அந்த சின்ன மினி பார்ட்டி ஹால், அவன் சத்துக்கு கொண்டாடுற அளவுக்கு ஒரு பார்ட்டி ஹால் பிடிச்சிருக்கான் மதுரையில் ஒரு அந்த பழங்கானத்த ஏரியாவில். நான் அங்கேருந்து போகிறேன். ஆட்டோவில் போய் திரும்பும்போதே அவன் சொன்ன இடத்த அப்படி மேலே அப்படியே பார்க்குறேன். நல்லா மேலே ஃபுல்லாக வந்து ரெண்டாவது மாடியில் மேலே வந்து மாடியில் சீரியல் செட்டு போட்டு சூப்பராக இருக்குது. அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு வந்து பச்சை மஞ்சள் சிவப்பு கலரில் அப்படியே எரியுது மேலே. பார்க்கும்போது எனக்கு ஒரே சந்தோஷம். சரி, நம்ம வந்து ஃபங்க்ஷன் விழா இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நின்றுட்டு அவனுக்கு நான் ஒரு ஃபோன் பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய சட்டியை வந்து என்னால் ஒரு ஆள்னால் பிரியாணி சட்டியை தனியாக தூக்க முடியாது. அதுக்காக அவனுக்கு வந்து ஒரு ஃபோனை போட்டு, கீழே வாப்பா, ஒரு ஆளை கூட்டிகிட்டு வா, இந்த பிரியாணி சட்டி தால்ச்சா எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு மேலே போகணும் வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். சரின்னு சொல்லி அவனும் அங்கேருந்து கீழே வர்றான். கீழே வந்த உடனே அவன் என்கிட்ட ஒரு சொன்ன ஒரே வார்த்தை, ஆட்டோவுக்கு வந்து 200 ரூவா கேட்டார். அண்ணே 150 ரூபா வாங்கிக்கங்கன்னு சொல்லி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே அவன் சொன்ன வார்த்தை என் தலையில் வந்து இடி மாதிரி இறங்குச்சு. அதாவது, சரி நீங்கள் கிளம்புங்க, கொடுத்துட்டீங்கல்ல, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு இந்த முத்து படத்தில் ரஜினி அண்ணனுக்கு ஒரு பாட்டு போட்டிருப்பாங்கல்ல, விடுகதையா அப்படின்னு ஒரு பாட்டு, இந்த வாழ்க்கை, அந்த மாதிரி என் வாழ்க்கையே ஒரு விடுகதையாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. தலையில் வந்து இடி விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு அவன் சொன்ன வார்த்தை. இவ்வளோத்துக்கும் ஃபங்க்ஷன் வந்து 7:30 மணினா ஒரு 8 மணிக்கு தான் அவன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பான், 10 மணிக்கு முடிஞ்சிருக்கும். எனக்கு வந்து நான் வந்ததுக்கு சரி இவ்வளோ தூரம் வந்துட்டார் காலையிலேருந்து நம்மளுக்காக, அப்போ அவருக்கும் ஆசை இருக்கும், பேரனை பார்க்கணும்னு ஆசை இருக்கும். அவனும் லாலா லாலான்னு சொல்லி ஒரே உசுராக இருக்கான். சரி ஒரு வார்த்தை ஒரு எட்டு அவரை வந்து மேலே வாங்க, ஒரு நிமிஷம் வந்து அவனுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க, எங்கள் அம்மாவும் இல்லை, நான் ஒருத்தன் தான் இருக்கேன். அப்படிங்கும்போது என்கிட்ட வந்து <clears throat> ஒரு வார்த்தை, எனக்கு தொண்டை கம்முது, எனக்கு பேச்சு வரல, அழுக தான் வருது. ஒரு வார்த்தை மேலே வந்து அவனுக்கு ஒரு விஷ் பண்ணிட்டு போங்க, அவன் பிறந்த நாள் இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நான் வந்து அவன் இப்போ ஃபுல் ஃபங்க்ஷன்லேயும் இருந்துக்கிறது கூட வேணாம். அவன் நினைக்கிறான், அவன் நினப்பு என்னவாக இருக்கும், நம்மளுடைய நண்பர்கள் இருக்காங்க, நம்மளுடைய கூட வேலை பார்க்குறவங்க, நம்மளுடைய கெஸ்ட்டு, இவங்க எல்லோரும் இருக்கிறாங்க. அது போக வந்து அவன் வகையில் அவனுடைய சம்மந்தக்காரம்மா வகையில் அவங்களுடைய ரிலேஷன் எல்லோரும் வந்திருப்பாங்க. அப்படிங்கும்போது நான் வந்து சூர்யா கூட நான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சூர்யாவுக்கு சூர்யா சுமி ரெண்டு பக்கமும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் என்கிட்ட இவங்க கூட தான் இருக்கேன். அப்படிங்கும்போது என்னைய வந்து ஒரு கெட்டவனாவோ இல்லை மீடியாவில் சித்தரிக்கிற மாதிரி அவன் மனசுக்குள்ளேயும் ஒரு நல்லெண்ணம் இல்லை போல். அதனால் வந்து ஒரு கூப்பிட வேணாம், நான் சொல்கிறது முழுக்க முழுக்க இருந்து அந்த ஃபங்க்ஷனை கடைசி வரைக்கும் இருந்து நான் என்னென்ன கற்பனை பண்ணிட்டு போனேன் தெரியுமா? போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இலை போடுறதுலேருந்து சாப்பாடு வைக்கிறதுலேருந்து அவங்களுக்கு வந்து பரிமாறுறது, போதுமாங்க நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்கணும். யார் இது, உங்கள் அப்பாவா? ச்சே இங்கே பாருங்க உட்காந்து இங்கே வந்து எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, நல்ல ஒரு உபசரிப்பு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கற்பனையில் தான் நான் போனேன். சாப்பாடு வைக்கணும், அவன் கூட செல்ஃபி எடுக்கணும், என் பேரன் கூட குடும்பத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். கடைசியில் பார்த்தா என் தலையில் அவ்வளோ பெரிய இடி. ஏன்னா இதுக்கு காரணம் வந்து என் மேலே வந்து நான் நல்லவன் அவன் கெட்டவன் அப்படின்லாம் சொல்ல விரும்பலை. அவன் வகையில் வந்து அவன் செஞ்சது ஒரு வகையில் சரிதான். இருந்தாலும் ஒரு தாத்தாவா அவனுடைய என்னுடைய மகனுக்கு தகப்பனா ஒரு வார்த்தை என்னை வந்து கூப்பிட்டு ஒரு பேரனுக்கு விஷ் பண்ணிட்டு போயிருந்தாங்கன்னா ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்போ தான் யோசித்தேன், சரி அப்போ சுமி எங்கே அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தேன். சுமிக்கு ஃபோன் பண்ணலை. ஏற்கனவே காலையிலேயே நம்பரை தூக்கி நான் பிளாக்கில் போட்டேன். சுமிக்கு ஃபோன் பண்ணலை. அதுக்கப்புறமும் நான் ஃபோன் பண்ணலை. ஒருவேளை அவங்க ஃபங்க்ஷனில் இருப்பாங்க, கலந்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கூப்பிடலை. வந்து நான் அந்த மன குமுறலோடையே அப்படியே வண்டியில் வரும்போது அழுதுகிட்டே வந்தேன். வர்ற வழிநெடுக அழுதேன். சே இப்படி வந்து இருந்தும் நம்ம பேரனுடைய ஒரு பிறந்தநாள் கொண்டாட்டத்தை நம்மளால் வந்து கொண்டாட முடியலையே அப்படிங்கிற வருத்தத்தோடு தான் வந்தேன். வந்ததுக்கப்புறம் நைட்டு 10 மணி போல் எனக்கு வந்து ஃபோன் வந்துச்சு சுமிக்கிட்ட இருந்து. என்னங்க போனீங்களா, என்ன பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்பான். நான் எதிர்பார்த்தேன், அவள் கேட்கல. திருப்பி நான் கேட்டேன் சுமிக்கிட்ட, நீ போனியா ஃபங்க்ஷனுக்கு, எதுவும் என்னென்ன செஞ்ச, ஏதாவது ஃபோட்டோ இருந்தால் அனுப்பி விடு, அவன் பர்த்டே ட்ரெஸ் என்ன போட்டிருக்கான்னு சொல்லி கேக்கை வெட்டின ஃபோட்டோவோ இல்லை ஏதாவது ஃபோட்டோவோ அனுப்பி விடுன்றதுக்கு அதுக்கு மேலே ஒரு பெரிய அதிர்ச்சி என்ன அப்படின்னு சொன்னால், சுமியும் போகலை, நானும் வந்து ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறல அப்படின்னு சொல்லி சுமி சொன்னான். காரணம் என்னன்னு கேட்டதுக்கு, உங்களை வந்து நான் வர சொன்னேன், அதாவது அத்தாவை கூப்பிட்றா, அவரும் வரட்டும் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டோம்னு சொன்னதுக்கு அவன் என்ன சொல்லிட்டான், இல்லை அதெல்லாம் கலந்துக்கிற வேணாம், நான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, என் சைடு என் ஒய்ஃப் சைடில் இருந்து ஆட்கள் வருவாங்க, எனக்கு வந்து சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அதனால் வந்து நானும் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறல அப்படின்னு சொல்லி சுமி சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஒருவேளை சுமியவும் என் மையன் வந்து வரவேணான்னு சொல்லி சொல்லியிருப்பானோ அப்படிங்கிறது ஒரு எண்ணம். ரெண்டாவது, நாங்கள் செஞ்ச ஒரு சின்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு செயலை பற்றி இப்போ நான் யோசிக்கிறேன். ஏன்னா இதை உங்கள்கிட்ட நான் சொல்லியே ஆகணும். யாராக இருந்தாலும் சரிதான், இப்போ எனக்கு ஒரு பாடம் இது. அதாவது பெத்த பிள்ளையாக இருந்தாலும் உங்களுடைய கடைசி காலம் முடிஞ்சு நீங்கள் இறக்கும் தருவாயில் இருக்கும்போது உங்களுடைய சொத்துக்களையோ உங்களுடைய உயிலையோ நீங்கள் எழுதுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? நான் எல்லாத்துலேயுமே அவசரப்பட்டேன். என்னுடைய பிள்ளைய தானே, சரி என்னன்னாலும் ரைட்டு தான் இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து அவங்க பேரில் எழுதிடுவோம். நாளைக்கு வந்து அவங்க நினச்சது என்ன, ஏதாவது ஒரு போதையில் இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில் என்னுடைய சொத்துக்களை வந்து நான் வந்து சூர்யாவுக்கு எழுதி வச்சிருவேன் அப்படிங்கிற பயத்தில் தான் என்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே வந்து எழுதி வாங்கிட்டாங்க. எல்லாத்தையுமே வந்து என் பையன் பேரில், 2 பையங்க பேரில் எழுத சொன்னாங்க. எனக்கும் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துலையே ஸ்பாட்லேயே கூப்பிட்டு போனாங்க. வக்கீலை கூப்பிட்டு வந்தாங்க. பத்திர ஆஃபீஸுக்கு போனோம், உட்காந்தோம், எழுதுனோம், கையெழுத்து போட சொன்னாங்க. அவங்க சொன்ன இடத்துலலாம் கையெழுத்து போட்டுட்டு வெறும் ஆளாக தான் நான் வெளியில் வந்தேன். ஏன்னா அவங்களுடைய சேஃப்டிக்காக யாருக்கு பண்ணுறோம், நம்ம பெத்த பிள்ளைக்கு தானே பண்ணுறோம், நாளைக்கு நம்மளுக்கு எதுனாலும் ஒன்றுனாலும் நம்மளை பார்ப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாத்தையுமே அப்போவே ஸ்பாட்டில் எழுதி வச்சுட்டு வந்தேன். சுமியும் அதே மாதிரி தான்.
அவங்களும் வந்து அதுக்கு சம்மந்தப்பட்டு, ஏன்னா நாளைக்கு வந்து நான் என்ன சொன்னேன், உன் பேரில் எழுதிக்கப்பா, நாளைக்கு வந்து எனக்கு அப்புறம் என் கண்ணுக்கு பின்னால் நீ, உனக்கு உன் கண்ணுக்கு பின்னால் பிள்ளைய வந்து உன்னைய பார்த்துக்கிறாங்களா பார்க்கலையோ, உனக்குன்னு சொல்லி ஒரு கேரண்டி வேணும், உனக்குன்னு சொல்லி ஒரு பிடிமானம் வேணும். அப்படிங்கிறதுனால உன் பேரில் எழுதிக்கப்பான்றதுக்கு சுமியும் வேணாம், எல்லாத்தையுமே வந்து நம்ம பிள்ளைய பேரில் எழுதிடுவோம் அப்படின்னு சொல்லி பிள்ளைய பேரில் எழுதியாச்சு. ஆனால் இப்போ அதை நினச்சி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு பிடிமானம் இருந்தால் தான் நம்மளுக்கு கடைசி காலத்தில் நம்மளுடைய பிள்ளைங்க பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நேற்று நடந்த ஒரு சிறு சம்பவம் எனக்கு ஒரு உதாரணம். இதே வந்து என் பேரில் என் சொத்து பத்துகள் இருந்து அந்த வீடு இருந்து நாளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு பேரனுடைய விசேஷத்துக்கோ என் மகனுடைய இப்போவே இதுக்கே எப்படின்னா இன்னொரு விஷயத்தையும் நான் இப்போ மனசுக்குள்ளே நான் கொண்டு வந்திருக்கேன். என்னுடைய பையனுடைய கல்யாணம், ரெண்டாவது பையன் இருக்கான் பார்த்தீங்களா அச்சு, அவனுடைய கல்யாணத்துக்கு வந்து என்னை கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா, இல்லை இதே மாதிரி தான் தொடருமா, இல்லை வந்து என்னை இப்படி உதாசீனப்படுத்திடுவாங்களா, இல்லை நீங்கள் வர வேணாம்னு சொல்லி அன்னைக்கும் வந்து எல்லாத்தையும் எனக்கு செய்ய சொல்லிவிட்டு என்னை அசிங்கப்படுத்தி ரோட்டில் நிப்பாட்டிடுவாங்களா, இல்லை தெருவில் விட்டுருவாங்களா, இல்லை வந்து என்னை கூப்பிடாமல் ஒரு அனாதையாகவே விட்டுருவாங்களா அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வந்துருச்சு. ஏன்னா எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு ஜீவன் என் தாய். என் ரத்தம் எனக்கு ரத்தத்தை பாலாக கொடுத்து வளர்த்தவங்க என் தாய், பெற்றவங்க என் தாய். அப்படி தாயை வந்து நான் இழந்துட்டேன். எனக்கு நான் நம்பிக்கையோடு இருந்தது என்னுடைய பிள்ளைங்க. என்றைக்கு இருந்தாலும் இன்றைக்கி நம்ம சூர்யா கூட இருந்தாலும் நாளைக்கு நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு கடைசி காலம் வரும்போது என்னையை தூக்கி போடுறதும் எடுத்து போடுறதும் என்னைய பார்க்குறதும் என் மனைவி என் பிள்ளைங்கன்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு மக்கள் ஒரு அவனுடைய சொந்தங்கள் முன்னாலேயும் அவனுடைய நட்புகள் முன்னாலேயும் பெத்த தகப்பனை தகப்பேன்னு சொல்கிறதுக்கு மனசு வராமல் ஒரு விழாவில் கலந்துக்கிறதுக்கு என்னை கூப்பிட்டா அசிங்கம்னு நினைக்கிறவனை நான் எப்படி கடைசியில் வந்து நான் செத்ததுக்கப்புறம் என்னை தூக்கி போடுவான்? இப்போ எங்கள் அம்மா இறந்துச்சு, எங்கள் அம்மா இறந்தப்ப நான் இருக்கேன், அதனால் எனக்காக வந்து என் பிள்ளைய வந்தானுங்க, ரைட்டா? அவன் ஒரு பாட்டிங்கிற பாசத்துலேயோ அவனுங்க உயிராக இருப்பானுங்க, அந்த பாசத்துலேயோ வந்தானுங்க. இதே வந்து நாளைக்கு நான் இறந்து போயிட்டேன்னா நான் ஒரு அனாதை போனாமா செத்துருவேணும் அப்படிங்கிற பயம் எனக்குள்ளே வந்துருச்சு. எனக்குன்னு சொல்லி ஒரு சொத்து பத்துவோ ஏதோ ஒன்று, எனக்கு என்கிட்ட ஒரு வீடு, சொந்த வீடு, நான் கஷ்டப்பட்டு நான் வாங்கினது, அதை வந்து ஏன்டா வந்து இப்படி வந்து மொத்தத்துக்கு எழுதி வச்சோம்? இப்போ எழுதி வச்ச இப்போ இது இப்போ ஒரு புடிமானம் இருந்திருந்தால் நேரம் என்ன பண்ணியிருப்பானுங்க, என்னையை கண்டிப்பாக கூப்பிட்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற சொல்லியிருப்பானுங்க. கலந்துக்கிறலையா நான் என்ன பண்ணுவேன், கோவத்தில் உங்களுக்கு என் சொத்தும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வெளியில் போங்கடா, என் வீடுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கலாம். இப்போ எனக்கும் இதில் வந்து எதுவுமே உரிமை கோர முடியாது, எல்லாம் எழுதி கொடுத்துட்டேன். அதே மாதிரி என் மனைவிக்கும் அதே கதை தான். இப்போ அவங்களையும் வந்து உன் புருஷன் வரலைன்னா நீ வரலையா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுயநலமாக என் பையன் யோசிக்கிறான். என்ன இருந்தாலும் நான் மீடியாவில் இருக்கேன், சுமி வந்து இப்போ தான் மீடியாவுக்கு வந்திருக்காங்க, எங்களுக்குள்ளே வந்து எங்களை பற்றி ஒரு நல்ல பேரோ கெட்ட பேரோ, நல்ல அபிப்பிராயமோ கெட்ட அபிப்பிராயமோ அது ஒரு பக்கம் போகட்டும், எங்களுக்குன்னு சொல்லி தாய் தகப்பேங்கிற ஒரு மரியாதைக்காவது எங்களை கூப்பிட்டு அந்த ஃபங்க்ஷனில் வந்து அவன் வந்து பார்த்துருக்கணும். இதை விட என்ன ஒரு கொடுமை தெரியுமா? ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. நைட்டு 10:45 மணி ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி சாப்பாடு உங்களுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன், அந்த சாப்பாடை வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு போகிறீங்களா, பழங்கானத்தை வரைக்கும் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். எத்தனை மணிக்கு? 10:45 மணிக்கு. நான் காலையிலே வந்து ஏற்கனவே நாங்கள் ஒரு பிரியாணி சூர்யாவுக்காக அரைப்படி பிரியாணி ஆர்டர் போட்டது ஏற்கனவே வீட்டில் நிறையா இருந்துச்சு, சட்டியில் அவிச்சு வேறு வச்சுருந்தேன். அப்புறம் அதை எடுத்து நான் போட்டு 9 மணிக்கு பசி எடுத்துருச்சு, நான் சாப்பிட்டேன். 10:45 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி சாப்பாடு இருக்குது. எப்படி எல்லோரும் சாப்பிட்டு எல்லாம் மிச்சம் மீதி ஆனதுக்கப்புறம் அந்த மிச்சம் மீதியை வந்து சாப்பிட்றதுக்கு நான் வந்து எச்சையா? இல்லை நீங்கள் போடுற அந்த மிச்சம் மீதி கழிவை சாப்பிட்றதுக்கு வந்து நான் என்ன பிச்சைக்காரனா? இல்லை வந்து தெருவில் இருக்கிற அனாதையா? ஒன்று கொடுத்துருந்தா உபயோகம், அதையும் நான் வாங்கியிருக்க மாட்டேன். ஏன்னா என்னை ஃபங்க்ஷனுக்கே கூப்பிடலை. அப்படி கூப்பிடாதவனை எனக்கு சாப்பாடு பார்சல் கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து நான் இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு நான் என்ன கேனக்கு இருக்கேனா? நான் கேட்குறேன். எனக்கு அப்படி சோறு எனக்கு தேவையா? நான் நினச்சா 1000 பிரியாணி சாப்பிட்லாம், 1000 என்னென்னமோ வாங்கி சாப்பிட்லாம். நான் அதெல்லாம் விரும்பலை. எனக்கு தேவை என் பேரன் கையால் ஒரு வாய் அவன் அள்ளி எனக்கு ஊட்டி விட்டு நான் சாப்பிட்டா அது சோறு பிரியாணியாக இருக்கட்டும் பழைய சோறாக இருக்கட்டும் அமிர்தமாக நான் சாப்பிட்டு போவேன்ல. இது தெரியலையா உனக்கு? கடைசியில் 10:45 மணிக்கு மிஞ்சின சோத்தை வந்து ஃபோன் பண்ணி நீங்கள் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறியே. நான் வந்து பெத்த பிள்ளைய குறை சொல்கிறேன்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க. எனக்கு வந்து அவனை குறை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. என்னுடைய தவறு, நான் போன பாதை சரியில்லை, அதனால தான் அவன் இந்த மாதிரி வந்து என்னை கூப்பிடலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் எனக்கு இருக்குது. ஆனாலும் என்னுடைய ஆதங்கம் என்னென்னா, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் ஊர் உலகத்துக்காக வாழக்கூடாது. தன்னுடைய நம்ம அப்பாவுக்கு என்ன வயசு என்ன திரும்பிக்கிட்டா இருக்குது, வயசு போய்கிட்டு இருக்குது. இப்போ இருப்பாரோ எப்போ இருப்பாரோ, இன்றைக்கி மனுஷ வாழ்க்கை இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு இருக்காது, நிரந்தரம் கிடையாது. அப்படிங்கும்போது அந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷனை வந்து வந்து பார்த்தா அவர் மனசுக்கு எவ்வளவோ மன உளைச்சல்களில் இருக்கிறாரு. என் வீடியோக்கள்லாம் அவன் என்ன பார்க்காமையா இருக்கான், எவ்வளவோ மன உளைச்சலில் இருக்கிறாரு. சரி, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வைக்கும்போது ஒரு பேரன் கூட வந்து அவர்னால, ஏன்னா அவன் டெய்லி பார்க்குறான். நான் வந்து வீட்டுக்கு போகும்போது என் பேரன் மாடியில் இருந்தாலும் அவனை வர சொல்லி கீழே அவன் கூட கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு அவன் பேசுகிற மழலை சொல்லையெல்லாம் கேட்டுட்டு அவன் வாயிலிருந்து பேசுகிறது எது எதையோ பேசுவான். அவனுடைய அந்த குரலில் கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அதை அனுபவிக்கிறதுக்கு தான் நான் இருக்கேன். இது நிரந்தரமாகணும்னு என் மனசில் இருக்குது. ஆனால் இது எதுவுமே நடக்காது போலையே, எதுக்குமே வந்து இவங்க ஒத்து வர மாட்டாங்க போலையே.
நான் வந்து என் மேலே சூர்யா கூட இருக்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் இதை விட்டுட்டு முழுசாக வர்றதுக்கு நான் தயார். ஆனால் வந்து சுயநலமாக யோசிக்கிற ஒரு பையன், இதை வந்து இவனை வச்சு நான் எப்படி வந்து இது பண்ணுறது? எனக்கு வந்து ஒன்றுமே புரியலை. என் மகனை குற்றம் சொல்லணுங்கிறதுக்காக நான் இதை பேசலை. ரெண்டாவது, சுமி வந்து பேசுனது உண்மையாக பொய்யான்னு தெரியலை. என் மகன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் தான் தெரியும். சுமியை நீ கூப்பிட்டியா கூப்பிடலையா, இல்லை வந்து நான் வரலைங்கிற காரணத்துக்காகத்தான் சுமி வரலையா? ஏன்னா அவங்க லைவில் சொன்னாங்களாம், சிக்குபாயை கூப்பிடல அதனால தான் நானும் போகலை அப்படின்னு சொல்லி லைவில் சொன்னாங்களாம் சுமி. அது உண்மையாக பொய்யாங்கிறது எனக்கு தெரியாது. இல்லை ரெண்டு பேருமே வேணான்ட்டானா, இப்படி ஒரு முடிவு எடுத்தானா கண்டிப்பான முறையில் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தன்மானம் இல்லாத, ஒரு கௌரவம் இல்லாத, ஒரு சுய கௌரவம்னு எங்களுக்குன்னு ஒன்று இருக்குது. அது இல்லாத வீட்டில் சுமி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சுமிக்காகவும் என் மையன் சின்ன மையன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியலை. இவங்க ரெண்டு பேருக்காகவும் நானே தனியாக கூட ஒரு வீடை பிடிச்சி நீங்கள் அங்கே வந்து இருங்க, உங்களுக்கு அதுக்கு உண்டான வாடகையோ இல்லை ஒத்தியோ இல்லை ஏதோ ஒன்று சொந்தமாக கூட என்னால் வந்து வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு உடலில் பலமும் மனசில் தைரியமும் இன்னும் எனக்கு வாழ்க்கை இருக்குங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா சுயநலம் இல்லாமல் சுய கௌரவம் இல்லாமல் ஒரு இடத்துல ஒரு எப்படி சொல்கிறது, அவன் அதை அசிங்கம்னு நினைக்கிறான். என்னை அசிங்கம்னு நினச்சா நினச்சிட்டு போகிறான். அது என் மேலே தப்பு, அசிங்கம். நான் வந்து சூர்யா கூட இருக்கிறது அவனுக்கு பிடிக்கல. பெத்த தாய் கூட இருக்கிற பெத்த தாய் அவங்கள வந்து அந்த அத்தம்மா அத்தம்மான்னு சொல்லி என் பேரன் உயிராக இருக்கான்ல. அப்போ என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அம்மா வாங்க, அவருடைய சூழ்நிலை இப்படி இருக்குது, அவர் தப்பு பண்ணியிருக்கிறாரு, அவர் ஒரு நாள் திருந்தி வரும்போது இப்போ அடுத்த பிறந்த நாளைக்கு கூட நான் அவரை கூப்பிட்டுக்கிறேன், நீங்கள் வாங்க, இந்த பர்த்டேக்கு வந்து அவனுக்கு வந்து உங்கள் மேலே தான் அவன் வந்து அத்தம்மா அத்தம்மா உயிராக இருக்கான், நானும் எங்கே போனாலும் உங்கள்கிட்ட தான் விட்டுட்டு போகிறேன், நீங்கள் எல்லாம் அவனை பாசமாக பார்த்துக்கிறீங்க. அப்படிங்கும்போது அவன் பிறந்த நாளை நீங்கள் வந்து இருந்து செலிப்ரேஷன் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கும் மனசுக்குள்ளே வந்து ஏக்கம், தவிப்பு, ஆசையெல்லாம் இருக்கும். வாங்கம்மா, அவர் கூட வரலன்னா பரவாயில்லன்னு சொல்லி நீ கூப்பிட்ருக்கணும். அதையும் நீ செஞ்சியா என்னன்னு சொல்லி தெரியலை. இப்படி இருக்கும்போது எல்லாத்துலேயும் சுயநலமாக இருக்கிற ஒரு பையன்கிட்ட அவங்க சுமி இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்கள வந்து தனியாக வந்து ஒரு வீடு பிடிச்சோ இல்லை வந்து ஒரு ஒத்திக்கோ வாடகைக்கோ ஒரு இடத்த பிடிச்சி நான் வந்து பார்த்துக்கிறணும், குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். ஏன்னா ஏதாவது ஒரு கெட்டதில் தான் ஒரு நல்லது நடக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு நல்லதுலேயும் ஒரு நல்லது நடக்குது. என் பேரனுடைய பிறந்த நாள் ஒரு நல்ல விசேஷம், அதில் ஒரு நல்லது நடந்தால் எனக்கு சந்தோஷம்தான். சரியா? நான் இப்பயும் சொல்கிறேன், யாருக்காகவும் நான் வாழலை, எனக்காக நான் வாழ்கிறேன். இப்போ நான் சூர்யா கூட இருக்கேன்னா என்னுடைய மனசாட்சிப்படி சூர்யா நல்லவ, அவள் எந்த தப்பும் பண்ணாதவ, கரெக்டாக இருக்கா, எனக்காக இருக்கா, விசுவாசமாக இருக்கா, எந்த தவறும் பண்ணலைங்கிற நம்பிக்கையினால தான் இப்போயும் அவள் கூட இருக்கேன். அதே மாதிரி தான் சுமிக்கும் நான் சொல்கிறேன், இப்போ வரைக்கும் எனக்காக ஒரு வாழணும், எனக்காக இருக்கணும், தான் புருஷனை மதிக்காத இடத்துக்கு தானும் போகக்கூடாது, அது பெத்த பிள்ளையாக இருந்தாலும் சரிதான் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போய் வேணான்னு சொல்லி உட்கார்ந்தது உண்மையாக இருந்தால் அவங்களுக்குன்னு சொல்லி நான் ஏதாவது செய்வேன். இல்லை இது பையனுடைய தப்பு தான் அப்படின்னா என் மனைவிக்காக ஏதாவது செய்வேன். இல்லை வேறு மாதிரி நானும் போக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களா சொந்த முடிவு எடுத்திருந்தாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியாது. பார்ப்போம். எதாக இருந்தாலும் சொல்கிறேன், என் மன ஆதங்கத்தை பூரா உங்கள்கிட்ட கொட்டிட்டேன். ஏன்னா தப்பு வந்து என் மேலே இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, திரும்பியும் சொல்கிறேன், காலங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். சரியா? இப்படியே போய்கிட்டு இருந்தால் ஏற்கனவே இருக்கிற மன உளைச்சலுக்கு மேலே மன உளைச்சல், ப்ரெஷருக்கு மேலே ப்ரெஷர், இதெல்லாம் தாண்டி ஏதோ அந்த பேரேங்கிற ஒரு உறவுனால் இதெல்லாம் மன உளைச்சல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து ரிலீவ் ஆகிக்கிட்டு வர்றேன். அதுலேயும் மண் விழுந்துருமோங்கிற பயம் எனக்கு வந்துருச்சு. அந்த உறவும் இல்லாமல் போயிருச்சுன்னா நான் இந்த உலகத்தில் வாழ்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு போகணும். பார்க்கலாம், ஆண்டவன் தான் அதுக்கெல்லாம் வந்து முடிவு எடுக்கணும். Take care, bye.